அனைவருக்கும் வணக்கம். ஒரு பூசணிக்காய் வந்து பாதி பூசணிக்காய் இருக்குது பாருங்க, நல்லா சூப்பராக பழுத்துருக்கு பழம். இது வந்து ஒரு பெட்டல் செய்ய போகிறோம். கட் பண்ணிடலாம் இப்போ, ஓகேங்களா? இதையெல்லாம் நீக்கிட்டு க்ளீனாக சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். பூசணிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட் பம்கின் பூசணிக்காய் வந்து ஒரு பாதி வந்து நல்லா க்ளீன் கட் பண்ணியிருக்கேன். ஸோ சூப்பராக செவசவன்னு கலராக இருக்குது. இந்த விதைகளை வந்து அப்படியே காய வச்சு நம்ம விதை விதை நடுறதுக்கோ இல்லை உரிச்சு சாப்பிட்றதுக்கோ வச்சிடலாம், சேவ் பண்ணிடலாம். கருவேப்பிலை, மிளகாய் வந்து ஒரு 4 மிளகாய் போட்டிருக்கோம். கடுகு அளவுக்கு இடித்த பூண்டு, வெங்காயம் ஒரு சின்ன வெங்காயம் தான் இருக்குது, வெங்காயம் ஆகிட்டுருக்கு, அதே கம்மியாக தான் இருக்குது. உப்பு இவ்வளோ தாங்க. இதை வச்சு நீங்கள் வேணால் வேர்க்கடலை வந்து வறுத்து வேர்க்கடலை வந்து தோலை எடுத்துகிட்டு நீங்கள் இடிச்சு போடலாம். வேர்க்கடலை போட டைம் இல்லை, அதனால் இந்த கொத்தமல்லி கூட வேணாலும் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி வந்து இல்லைங்க. இது வந்து இதை மட்டும் போட்டு சூப்பரான ஒரு பெரட்டல் செஞ்சிடலாம். அருமையாக இருக்கும் இன்றைக்கி, ஓகேங்களா? காஞ்சிருச்சு, கடுகுகளை போடலாம். கடுகு பொரிஞ்சிச்சு, அது வந்து மிளகாய் போட்டுடலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, பூண்டு, வெங்காயம் எல்லாம் போட்டுடலாங்க. இப்போ நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா ஃப்ரை ஆகிடுச்சிங்க. இந்த பூசணிக்காய் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அது நல்லா கலக்கி கொடுங்க. இல்லை கலக்கும்போதெல்லாம் குழி குழி கூட விடலாம். ரெண்டு பக்கம் வானிலை பிடிச்சிங்க, நல்லா குழி கூட நல்லா இருக்கும். சில இதுக்கு வந்து ஈரப்பதமே போதுமாக இருக்கும். நீர் சத்து நல்லா குளி தண்ணி பத்தலை அப்படின்னா ஒரு அரை கிளாஸ் சேர்த்துக்கலாம், ஓகேங்களா? நல்லா கலக்கி நல்லா வேகட்டும். உப்பு வந்து தேவையான அளவு போட்டுடலாம். இவ்வளோ தாங்க. தண்ணி வந்து அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கோம், அதிகமாக ஊற்றி சேர்க்கலை. போட்டு நல்லா ஒரு கலக்கிங்க. அப்படி நல்லா வேகட்டும். மூடி வச்சு க்ளீனாக மூடி வச்சிடலாம், சீக்கிரம் வெந்துடும். இந்த பூசணியை வந்து மூடி எடுத்துகிட்டு அடிக்க கொஞ்சம் கலவி விடுங்க. நல்லா வெந்துருச்சு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் வந்தால் போதுமாக இருக்கும். லாஸ்ட்டாக வந்து நீங்கள் வேர்க்கடலை வேணால் கூட சேர்க்கலாம். அந்த வேர்க்கடலை வந்து வறுத்துட்டு அந்த தோலை எடுத்துகிட்டு இந்த வேர்க்கடலை மிளகாய் போட்டு அரைச்சிட்டு லாஸ்ட்டாக சேர்த்து கூட செய்யலாம். நான் இந்த முறை வேர்க்கடலை போடல, சரிங்களா? இப்போ சூப்பராக பதம் வந்து வெந்திருக்கு. ஒரு 2 நிமிஷம் வந்தால் போதுமாக இருக்கும். அப்படி நம்ம இறக்கிடலாம். லாஸ்ட்டாக வந்து என்ன சேர்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா துருவிய தேங்காய். நல்லா ரொம்ப தூளாக வந்து நல்லா துருவி எடுத்துருக்கோம், ஓகேங்களா? அந்த தேங்காயை போட்டுடலாம். போட்டு அப்படியே வந்து ஒரு 2 நிமிஷம் அப்படியே கலக்கி விட்டுங்க. அப்படியே இறக்கிடலாம். சூப்பர் டேஸ்ட்டில். ஓகேங்களா? நீங்கள் வேர்க்கடலையும் சேர்க்கலாம், தேங்காய் கூட சேர்க்கலாம். டேஸ்ட்டு சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குங்க. இந்த காரமும் வந்து கம்மியாக தான் போட்டிருக்கேன். உப்பு பார்த்தீங்கன்னா கம்மியான உப்பு தான் போட்டிருக்கேன். அது செஞ்சிங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குங்க. ஓகேங்களா? இவ்வளோ தாங்க. இது சூப்பராக இருக்குது. அப்படியே இறக்கிடலாம். இப்போது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். அருமையாக இருக்குங்க. சூப்பராக செய்யுங்க, நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். ஓகேங்களா? என் நண்பர்களுக்கு உறவினருக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க, எல்லோரும் பார்க்கட்டும். ஓகேங்களா? ஸ்வீட் பம்கின் பூசணிக்காய் வந்து பரட்டியிருக்கோம். சாப்பிட்டு பார்த்துடலாம். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குது, அருமையான டேஸ்ட்டு. இந்த பூசணிக்காய் வந்து பார்த்திங்கன்னா பெனிஃபிட்ஸ் என்ன இருக்குன்றதை லாஸ்ட்டில் லிஸ்ட்டில் சேர்க்குறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், சூப்பர் டேஸ்ட் அருமையாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன்.